எனக்கு அழுக தான் வருது. அழக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அழுக வருது. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நான் வந்து சில்வர் பட்டன் வாங்கினதை உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் காமிச்சு கண்ணீர் மல்க உங்ககிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும், அதே போல அதுவே எனக்கு போதும் கடவுளே அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா நீங்கள் கொடுத்த பாசம் அப்படி. ஆனால் இதையும் தாண்டி கோல்டு பட்டன் வாங்கணும்னு நீங்கள் எல்லாரும் நினச்சதுனால நான் கோல்டு பட்டனும் வாங்கிட்டேன். இதுக்கெல்லாம் முழு முழு காரணம் நீங்கள் எல்லாருமே தான். அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ உங்ககிட்ட நான் அந்த கோல்டு பட்டனை காமிக்க போகிறேன். இந்த கோல்டு பட்டனை நான் ஏற்கனவே பிரித்து பார்த்துட்டேன். உங்ககிட்ட இப்போ எல்லாத்தையும் நான் காமிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்க போகலாம். யூடியூப்லேருந்து நமக்காக, நம்ம எல்லாருக்காகவும் உங்களுடைய சார்பில் நான் இதை பிரிக்கிறேன். பாருங்க, யூடியூப்ல நமக்கு கொடுத்த ஒரு சர்டிஃபிகேட். இது வந்து யூஎஸ்ஏலேருந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்களுடைய விசிட்டிங் கார்டு. பாருங்க, gracyinfo நம்மளுடைய சேனல் நேமை பதிச்சு நமக்கு கோல்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. சாதாரணமா இல்ல, உங்களுடைய பாசத்தினால கிடைச்ச எனக்கு ஒரு பொக்கிஷம். பத்து லட்சம் பேர் எனக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதுனால, என்ன பிடிச்சதுனால எனக்கு நீங்க கொடுத்த ஒரு அங்கீகாரம். எனக்கு அழுகதான் வருது. அழக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா அழுக வருது. என்னோட சின்ன ஒரு டிப்ஸா நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ உங்க எல்லாராலையும் நான் வந்து கோல்டு பட்டன் வாங்கிட்டேன். ஆனா எனக்கு நீங்க அன்பா கொடுத்த அந்த சப்ஸ்கிரைபர் இருக்கு இல்லைங்களா, நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி நீங்க playbutton வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு நல்லா கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வீடியோஸாக இருந்தாலும் சரி கண்டினியூவாக டெய்லியும் போடுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கும் வெற்றி நிச்சயம்.
உங்கள் எல்லாருடைய கையிலையும் இந்த கோல்டு பட்டனை நானும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அதனால் கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் ஜெயிப்பீங்க. நீங்கள் என்ன ஜெயிக்க வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சரி கோல்டு பட்டன் வாங்கணும்னு நான் விருப்பப்படுறேன். மேலும் நம்மளோட சேனல் கிரேசி இன்ஃபோவில் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் எனக்கு பேராதரவு தரணும்னு நான் உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி.